போன உயிர் வந்து நிச்சயமாக ஸ்டாலினால் கொண்டு வர முடியுமா? வெறும் சாரின்னு சொல்லிட்டாரு. சாரின்னு சொல்லிட்டா சமூக ஆர்வலர்கள், திரைப்படத்தை சார்ந்தவர்கள், அவர்களெல்லாம் வானத்துக்கு பூமிக்கு குதிக்கிறவங்க, அவங்கெல்லாம் எங்கே போனாங்க? ஒருத்தரும் வந்து யாருமே எதுவும் வந்து வாய் திறக்கவில்லை. வாய் மூடி மௌனமாக இப்படிப்பட்ட ஒரு படுகொலை இன்றைக்கு அரசால், இன்றைக்கு காவல்துறையால் இன்றைக்கு அரங்கேற்றப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் வாய்மூடி மௌனமாக இருக்கின்ற ஒரு நிலையில இன்றைக்கு தமிழ்நாடு இருக்கின்றது. மாண்புமிகு கழக பொதுச் செயலாளர் அவர்கள் வருகின்ற ஏழாம் தேதியிலிருந்து தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளுகின்ற ஒரு நிலையில் அந்த சுற்றுப்பயண தேதியும் அதே போன்று எந்தெந்த இடங்களில் எந்தெந்த தேதிகளில் வந்து அவர் வந்து மக்களை சந்திப்பார் என்கின்ற அந்த விவரம் நம்முடைய தமிழ்நாடு அரசுடைய காவல்துறையுடைய டிஜிபி அவரிடத்தில், அதாவது காவல்துறை தலைவரிடத்திலே கொடுக்கப்பட்டிருக்கு. நானும் நம்முடைய நாடாளுமன்ற மேலோட உறுப்பினர் திரு இன்பதுரையன் கொடுத்திருக்கின்றோம். அவரும் வந்து அந்த அளவிற்கு போதுமான அளவுக்கு அந்த பொதுக்கூட்டம், அதாவது மக்களை சந்திக்கின்ற அந்த நிகழ்ச்சிக்கு போதிய பாதுகாப்பும் அதே போன்று காவல்துறையுடைய அந்த அனுமதியும் வந்து கொடுக்கப்படும் என்ற அந்த ஒரு தகவலும் தெரிவித்திருக்கிறார்கள். எனவே வருகின்ற ஏழாம் தேதியிலிருந்து பொதுச் செயலாளர் அவர்கள் வந்து தமிழக தமிழகம் முழுவதும் வந்து மக்களை சந்திக்கின்ற அந்த சுற்றுப்பயணம் தொடங்குகின்றது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இந்த திருப்புவனம் சம்பந்தம், திருப்புவனம் விவகாரம் தொடர்பா டிஜிபி இடம் ஏதாவது பேசுனீங்களா?
இல்லை, இப்போ பொதுவாகவே அது வந்து இப்போ வந்து முதல் முதல்ல வந்து வழக்கு போட்டது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். வழக்கு போட்டதோடு மட்டுமில்லாமல் அதை முழுமையாக மக்களிடத்தில் வந்து இது ஒரு படுகொலை, இது அதாவது வந்து ஒரு படுகொலை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நீதிமன்றமே சொல்லியிருக்க சொன்னால் முதலிலே அது படுகொலை என்று சொல்லியது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். இப்படி வந்து ஒரு ஒரு முன்னேறிய ஒரு சமூகத்தில், ஒரு நாகரிகமுள்ள சமூகத்தில் ஒரு நாகரிகமற்ற ஒரு காட்டு மிராண்டித்தனமான ஒரு செயலை மனிதன் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளாது. ஏன்னா அந்த வகையில் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி முன்னெடுத்து ஒரு நியாயத்தையும் வந்து இன்றைக்கு வந்து பெறுகின்ற அளவிற்கு எல்லா விதமான ஏற்பாடு பெற்று இன்றைக்கு நியாயமும் வந்து, நியாயம்னா என்ன, போன உயிர் வந்து நிச்சயமாக ஸ்டாலினால் கொண்டு வர முடியுமா? வெறும் சாரின்னு சொல்லிட்டாரு. சாரின்னு சொல்லிட்டா அந்த உயிர் திரும்பி வந்து முடியாது. சரி, இருபத்தி நாலு lockup death ஆயிருக்கு. இந்த இருபத்தி இருபத்தஞ்சு இது இருபத்தஞ்சாவது இரு இதுக்கு முன்னாடி இருபத்தி நாலு lockup death ஆயிருக்கு. இந்த இருபத்தி நாலு lockup டெத்துக்கெல்லாம் சாரி சொன்னார் அவரு. சரி, தேர்தல் வருகின்றது என்ற ஒரே காரணத்திற்காக இன்றைக்கு வந்து ஒரு வருத்தம் தெரிவிக்கிறது. அதே வந்து ஆங்கிலத்தில் சாரி என்ற வார்த்தையை வந்து இன்றைக்கு வந்து உபயோகித்திருக்கிறார். இன்றைக்கு இதுக்கு முன்னாடி இருபத்தி மூணு படுகொலை நடந்திருக்க தமிழ்நாடே பார்த்தீங்கன்னா ஒரு lockup டெத்துக்கு உரிய ஒரு மாநிலம் என்ற அடிப்படையில் ஒரு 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 கரை ஏற்பட்டிருக்கிற நிலையை, ஒரு இரத்தக்கரை படிந்த ஒரு அரசு, ஒரு ரத்த கரம் படிந்த ஒரு முதலமைச்சர்னா இந்த கரங்கள் எந்த அளவிற்கு மக்கள் இன்றைக்கு வந்து ஒரு ஒரு உயிருக்கு கூட ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை இன்றைக்கு காவல்துறையால் இன்றைக்கு உயிரை எடுக்கின்ற நிலைமைனா உள்துறை வைத்திருக்கின்ற நியாயமா என்ன செஞ்சிருக்கணும்? அன்றைக்கு வந்து இதே வந்து சிலப்பதிகாரத்தில் அன்றைக்கு பாண்டிய மன்னன் ஒரு தீங்கு, அதாவது அநீதி இழைத்ததன் காரணமாக கண்ணகியே வந்து வெகுண்டெழுந்து அதன் காரணமாக மதுரையே பற்றி இருந்தது. இன்றைக்கு தமிழ்நாடே பற்றி இருக்கின்றது. அன்னைக்கு க இது பாண்டிய மன்னன் அன்னைக்கு நீதி தவறு தான் செத்து போயிட்டார் அவரு. ஆனால் நாங்கள் வந்து அப்படி சொல்ல மாட்டோம் இல்லையா? ஆனால் பதவியாவது விலகி இருக்கணும் இல்லையா? பதவி விலகாத வெறும் சாரின்னு சொல்லிட்டா அது உயிர் வந்துருமா? அதுவே சரி. சமூக ஆர்வலர்கள், திரைப்படத்தை சார்ந்தவர்கள், அவர்களெல்லாம் வானத்துக்கு பூமிக்கு குதிக்கிறவங்க, அவங்கெல்லாம் எங்கே போனாங்க? ஒருத்தரும் வந்து யாருமே எதுவும் வந்து வாய் திறக்கவில்லை. வாய் மூடி மௌனமாக இப்படிப்பட்ட ஒரு படுகொலை இன்றைக்கு அரசால், இன்றைக்கு காவல்துறையால் இன்றைக்கு அரங்கேற்றப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் வாய்மூடி மௌனமாக இருக்கின்ற ஒரு நிலையில இன்றைக்கு தமிழ்நாடு இருக்கின்றது. எனவே அந்த குடும்பத்தினுடைய சாபம் வந்து எப்படி இந்த கண்ணகி வந்து மதுரை எரித்தார்களோ அதே போன்று தமிழ்நாட்டை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு மாபெரும் மாற்றத்தை தமிழ்நாடு நிச்சயமாக வந்து இந்த அந்த படுகொலை செய்வதன் மூலம் நிச்சயமாக உருவாகும்.
சார், காவல்துறை கேஸ் தான் சிபிஐக்கு மாத்திட்டாங்கல்ல சார்?
சார், இந்த வழக்கை வந்து சிபிஐ வரைக்கும் மூவ் பண்ணிருக்காங்க, சரியான நடவடிக்கை நினைக்கிறீங்களா?
ஆ
அந்த வழக்கை வந்து தமிழக அரசு சிபிஐ வரைக்கும் கொண்டு போயிட்டாங்க. அப்படி இருக்கும்போது இது சரியான மூவ்னு நினைக்கிறீங்களா நீங்க?
அதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், இவங்க பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா வந்து நீதிமன்ற நடவடிக்கைகள் வந்து எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு அவங்களுடைய அரசு தரப்பு வழக்கு தெரியும். தெரிந்தவன என்னன்றது நான் முந்திக்கினேன் அப்படின்னு சொல்லி சிபிஐ வந்து வச்சுட்டாங்க. சிபிஐ போயிட்டாங்க. சரி, நான் கேட்குறேன், அந்த குடும்பத்தை வந்து நிர்பந்தப்படுத்தி அதாவது வந்து மேற்கொண்டு இந்த பிரச்சனை பண்ணக்கூடாதுன்னு சொன்னதுல திமுகவுடைய பங்கு இருக்குன்னு சொல்றாங்க. அந்த அது ஏன் வந்து போலீஸ் அவங்கள விசாரிக்கல? மூணு பேர் மூணு பேர் அதில் ஒருத்தர் திமுக, மூ மூணு பேர் திமுக.
மூணு பேரும்
ஏன் அவங்கள வந்து போலீஸ் விசாரிக்கல? அவங்கள வந்து போலீஸ் விசாரிக்கணும், அவங்களையும் விசாரித்து நடவடிக்கை எடுக்கணும். அதில் இது வந்து வெறும் சாரின்னு மட்டும் சொல்லி ஒரு இதோட முற்றுப்புள்ளி இருந்தால் நல்லது. ஆனால் தொடர்ச்சியாக இருபத்தி நாலு கொலை நடந்து இருபத்தி நாலு அளவுக்கு lockup death நடந்து இருபத்தஞ்சாவது ஆகி இது தொடரக்கூடாது என்பதுதான் தமிழ்நாட்டு மக்களுடைய விருப்பம். ஆனால் இந்த பொம்மை முதலமைச்சர் தமிழ்நாட்டை இன்னும் இன்னும் ஜனவரி எலெக்ஷன் கோட் ஆஃப் கான்டக்ட் வந்துடும். அது வரல தான் வந்து இவருடைய அந்த ஒரு நிர்வாக திறமை இல்லாத அளவுக்கு இந்த அராஜகம், இந்த நிர்வாக திறமை இல்லாத அரசு தொடரும். அதுக்கு மேலே தொடரப்போவதில்லை. ஆனால் இந்த ஒம்பது இந்த ஜனவரியிலேயாவது இதை போன்ற படுகொலைகள், ஒரு பாதுகாப்புகள் பொதுமக்களுக்கு உருவாக்கி மக்களையாவது காப்பாற்றுகின்ற அந்த எண்ணம் வந்து இந்த பொம்மை முதலமைச்சர் இருக்குமா என்றால் இருக்கவே இருக்காது. அதனால் அதாவது சொல்லுவாங்க, ரோம் நகரம் தீப்பற்றி எரியும்போது நீரோ மன்னன் பிடியில் வாசித்த கதையாக நாடு எக்கேடு கெட்டு போனால் என்ன? எங்களை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா ஒரே விஷயம், பணம் பணம் பணம், காசு பணம் காசு பணம் துட்டு மணி, இதுதான்.
சார், காவல் நிலைய மரணம் வந்து எல்லா ஆட்சியிலும் தான் சார். சார் காவல் சார் காவல் நிலைய மரணம் எல்லா ஆட்சியிலும் தான் சாத்தான்குளம் மரணம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு இன்னும் போயிட்டு தான் இருக்கு. அதை எப்படி சார் பாக்குறீங்க?
நீங்கள் திசை திருப்ப வேணாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சாத்தான்குளம் விஷயத்தில் வந்து சிபிஐ வந்து சிபிஐ வந்து விசாரணை பண்ணி இன்னைக்கு வந்து நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கு இன்னைக்கு.
இருபத்தஞ்சாயிரம் இன்னும் பெயிலே வரல.
ஆனால் அவங்க இன்னும் வந்து பெயிலில் கூட வந்து ஆக்சுவலாக வரல. அவங்க அந்த அளவுக்கு வந்து அன்னைக்கு வந்து முழுமையாக நாங்கள் அந்த இதுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுத்தோம். நாங்கள் என்ன சொல்கிறதுனா, நீங்கள் வந்து ஏன் வந்து அதை திசை திருப்பி அதே இது ஒப்பிடுறீங்க இன்னைக்கு?
இது இது காவல் நிலைய மரணம் இல்ல, எஃப்ஐஆரே போடல, தனியா தூக்கிட்டு போய் போலீஸ் ஆள் தூக்கி சட்டம் அமல்ல இருக்கா?
இது ஆமாம் ஆமாம்.
போலீஸ் ஸ்டேஷனுக்கே கொண்டு போல, வீட்டுல போய் தூக்கிட்டு போய் தெருவுல வச்சு அடிக்க முடியும்னா அது ஆட்சியா?
இப்போ ஸ்பெஷல் டீம் சொல்லிட்டு அந்தந்த மாவட்டத்தை இப்போ யாருக்கு அந்த அதிகாரம் கொடுத்தது? அந்த ஸ்பெஷல் டீமு யாருக்கு? இப்போ டிஜிபி பொறுத்தவரை அறிக்கை கொடுத்துருக்காரு, ஸ்பெஷல் டீம்லாம் இனிமேல் வந்து ஆமாம் அங்கே அங்கீகாரம் இல்லாத ஒரு ஸ்பெஷல் டீமு.
அங்கீகாரம் அங்கீ அங்கீகாரம் இல்லாததுன்னா யார் அப்போ அப்பா யார் போட்டது?
அப்போ வந்து எது வேணாலும் வந்து கீழே இருக்கின்ற வந்து அந்த எஸ்பி கீழே கண்ட்ரோல் இருக்கிற காவல்துறை செய்யலாமா? அப்போ உள்துறை கையில் வைத்திருக்கின்ற ஸ்டாலின் எதுக்கு இதெல்லாம் வந்து பொம்மையாக வந்து வேடிக்கை பார்க்கறதுக்கானா? இப்போ அவங்க எல்லாம் வந்து விழிப்பாக இருந்து இது மாதிரிலாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தா முறைப்படி வந்து விசாரணை செஞ்சு ஒரு தேர்ட்டி ஃபைவ் பி நோட்டீஸ் கொடுத்து அவளை வரவழைச்சி விசாரணை செஞ்சிருந்தா இந்த உயிரிழப்பே தேவையில்லை. ஆனால் தேர்ட்டி ஃபைவ் பி நோட்டீஸ் வந்து பின்னாடி தான் வந்து கொடுக்கணும்னு சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க இல்லையே, அது ஏற்கனவே இருந்து அதை அமல்படுத்தலை. அப்போ அமல்படுத்தலைன்னா எந்த அளவுக்கு வந்து உள்துறை வந்து இன்னைக்கு வந்து ஒரு முதலமைச்சர், ஒரு டம்மி முதலமைச்சர் இன்னைக்கு இருக்கிற ஒரு சூழ்நிலை இதை போன்ற ஒரு நடவடிக்கை வந்து இருக்கிறதா இன்றைக்கு வந்து ஒரு வேதனை கண்டனத்துக்குரிய ஒரு விஷயமா இருக்கு.
சார், காவல்துறை மரணங்கள் இரண்டு ஆச்சு.